நான் முதல்ல செய்ய போகிற dish hot and sour vegetable soup. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். கேபேஜ், கேரட், ஸ்பினச் பாலக்கீரை, mushroom sliced, soya sauce, white pepper, Ajinomoto tasting powder, vinegar, salt. Pan சூடான உடனே வெஜிடபிள் ஸ்டாக் ஒரு சூப் கப் நம்ம வெஜிடபிள் ஸ்டாக்கு இதில் ஊற்றி நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஃபயர் மேலே வச்சு நம்ம சூடு பண்ணுறோம். அதுக்கு தேவையான கேபேஜ், கேரட், ஸ்பினச் ஒதுக்கி வைக்கிறோம். வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் குக் ஆன அப்புறம் சீசனிங்ஸ் போடுவோம். சீசனிங் சொன்னால் salt, tasting powder, white pepper, soya sauce. Fire கொஞ்சம் கம்மி பண்ணி கார்ன்ஃப்ளவர் நாங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா சூடான சூப்பில் அந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சம் திக் பண்ணோம். சூப் கொஞ்சம் திக்கான உடனே லைட்டாக வினிகர். நம்ம சூப் கொதிச்சு இப்போது திக்காக இருக்குது, நல்ல கலரும் வந்திருக்குது. இதில் வினேகரும் ஊற்றிருக்கோம், சில்லியும் போட்டிருக்கோம். ஒயிட் சில்லின்னு சொன்னால் ஒயிட் பெப்பர் போட்டிருக்கோம். ஸோ ஒயிட் பெப்பரும் வினேகரோட பேலன்ஸ், வினேகர் சோயாவோட பேலன்ஸ் வந்த உடனே அதை நம்ம ஃபயரில் இறக்கலாம். இறக்கிட்டு இந்த சூப் நம்ம ஊற்றிக்கலாம். மேலே இந்த கார்னிஷ்காக ஸ்ப்ரிங் அனியன்.